ஐயோ
என்னது
மண்ணுல மூத்திரம் விட்டா அவன் சொர்றன்னு உள்ள போக பாருங்க.
மண்ணுல மூத்திரம் விட்டா சொர்ன்னு போகுது, என்னன்னு போகுது பங்கமானவனே நீ என்ன உமாபதி டாக்டர்?
இப்ப நீங்க மாசமா இருக்கீங்க.
ஆமா. ஐயோ தாதி, ஐயா அம்மம்மா அருகில் வாருங்கள் அம்மம்மா. இது பிள்ளை இல்ல பிள்ளை இல்ல நம்மாடி அம்மா, இது பிடிக்க வந்த அம்மா நடி அம்மாடி அம்மா, கஞ்சலத்தை திருமடி அம்மாடி அம்மா, கையலாடு வாடலானே நம்மாடி அம்மா. பாட்டி ஐயா இந்த கெட்ட நான் பிறத்தால் அம்மாடி அம்மா, அம்மா இந்த கெட்ட நான் பிறத்தால் அம்மாடி அம்மா, எங்கி மன வாடலானே நம்மாடி அம்மா, அம்மா எங்கி மன வாடல பாட்டி. எனக்கு பாலன் பிறந்தான் பாரடி அழகு வந்த சீலன் பிறந்தான் பாரடி. பாலன் பிறந்தான் பாராய் கால சூரியனை போல், கால சூரியனை போல். மந்திரி, அழகான ஆண் பிள்ளை பிறந்திருக்கிறது.
ஆமா,
இது என் கணவரிடம் சொன்னால் ரொம்ப சந்தோஷப்படுவார்.
பையனை காட்டு, என்னாட்டமே இருக்குது போல இது.
பங்கமானம்.
ஏன் உனக்கு பிறந்ததா?
அப்படி கிடையாது. இப்ப கூட சில பேர் சந்தேகப்படுவாங்க. ஒரு முகலட்சணம் மாதிரி ஒரு குழந்தை இருக்குன்னா அவனை வச்சு புள்ள பெத்தா கூட சில பேர் அடிக்கிறாங்க பொம்பளைங்களை.
ஆமா.
அதெல்லாம் தப்பு. புராணத்திலே இருக்காங்க, குழந்தை பிறக்குது என்றால் பெண்களாகப்பட்டவங்க வீட்டு பிறவோட இருந்து ஜலத்திலே குளித்துட்டு வரும்போது யாராவது எதிர்க்க வந்தாங்கன்னா அந்த பிறவோட அந்த அம்மா நின்னாங்கன்னா எதிர்க்க வராம அந்த முகலட்சணம் அங்க படுறது உண்டு.
எப்படி ஓஹோ, சரிதான்.
அது உண்மையில உண்டு. இப்போ ஒன்னாடங்கிறவங்க சந்தேகப்பட்டு அடிக்கிறானுவ.
ஆமா ஆமா. என்னடா
அம்மா குளிச்சுட்டு வரும்போது நான் எதிர்க்க வந்துருப்பேன்னு நினைக்கிறேன்.
மாமா வதுரா மாமா வதுரா மாமா வதுரா,
மாமனுக்கு உதவியே கிடையாது. ஏமா இத சொல்றேன், இது குடு குடு, தாளாட்டு தாளாட்டும் பையனா.
சீக்கிரம் போய் சொல்லு.
ஆறா ஆறோ உங்க அம்மா யார் யாருக்கு பெத்தாங்களோ.
டேய், என்னடி உமாட்டுக்கு மொட்டையா சொல்றேன்?
ஓ
ரங்கராசு என்ன பாடுறான் உமாட்டுக்கு?
தாளாட்டா.
அருமையான பாட்டு பாடு.
ஆறா ஆறோ மகனே எங்க ஆறீரோ ஆறீரோ ஆறு அடித்த கண்ணி அழுத
ஆராரிரோ ஆராரிரோ.
கண்மணியே பின்னமுதே
ஐயோ என்னடா என்னடா நீ பண்ற?
பையன் துள்ளி குதிக்குது.
ஆமா, இது கெளுத்தி மீன் துள்ளி குதிக்குது. ஐயோ ஐயோ ஐயோ, ஆசையா பெத்த புள்ளடா.
பாலு நல்லோ மகனே அங்க அடுப்புலாடா அடுப்புலாடா.
ஐயோ ஐயோ, என்னடா முருங்கா சுருண்ட மாதிரி மாட்டி துள்ளையா முட்டு புள்ள. ஐயோ
பையன் உனக்கு ஏன்னா கொடி முறுக்குது.
புளி முறி வேற. ஐயோ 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 பா.
பாலகாரே உனக்கு தொட்டிலாட கண்மணியே பின்னமுதே
உனக்கு தொட்டி
ஒரு நல்லோ மகனே அங்க அடுப்புலாட அடுப்புலாட.
ஏய் என்னடா நீங்க தாய்? ஏய் டேய் மந்திரி,
ஐயோ புள்ளைக்கு பாலாப்பட அப்படி எட்டரை நவுந்து பர்றி.
ஐயோ ஐயோ தாலாட்டி விட்டா இவன் என்னடி தூக்குறான்? ஏய் மந்திரி,
ஐயோ பெரிய பையன் மூச்சுங்கிற அப்பளம் போடி.
டேய் எழுந்துடுற, என்னடா உன் பொண்டாடி நினப்பிள்ளையா இருக்கிற?
இன்னைக்கு கருவாட்டு குழம்பு தான் இந்த குழம்புனா வயிற்று போடி.
ஐயோ ஏ மந்திரி எழுந்துடுற.
ஐயோ இப்பதாண்டி ஆட்ட ஆட்டி வந்து வந்து என்ன ஏண்டி எழுப்புற கம்முன்னு முடங்கி
டேய் என்ன உன் பொண்டாடி புள்ளை வர்ற? நீ என்னடா மூக்குடா?
கண்ணு எருமைத்து முடிச்சு.
ஆ கண்ண வேற எறும்பு வேற இழுத்துட்டு போவான்.
தூங்கிட்டு இருக்கிறேன் நானு.
எப்படி இருக்கிறான் பாரு. ஆனா ஒத்த கையால போட்டு ரத்த கையால வாங்கி தந்தவன் தானே இவன்.
அம்மா, இது உன் கணவர்கிட்ட காட்ட வேண்டும்.
ஆமா
ஓ மருதோ, புள்ள வந்துட்டு புள்ள வந்துட்டு புள்ள வந்துட்டு அவருக்கு புள்ள வந்துட்டு உன் மனைவிக்கு குழந்தை பிறந்திருக்கீங்க.
உண்மையடா மதுரை சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம்.
ஆமா.
பெண்ணே லீலாவதி கொண்டு வா கொண்டு வா.
சுவாமி, ஆண்டவா
நல்லா அழகாதான் இருக்குது குழந்தை, அழகா பெற்றிருக்கிற ஒரு விஷயமாச்சே.
ஆண்டவா, குழந்தை வந்து இருங்க. இவ்வளவு நாள் இல்லாத வெகு காலமா பிள்ளை நம்மளுக்கு இருக்கிறது.
ஆமா,
அதனால இந்த பிள்ளை பிறந்த பெருமை ஊரு மக்களுக்கு தெரிய வேண்டும்.
ஓஹோ உண்மைதான்.
அதனால குழந்தைக்கு பேர் சுத்தா விழா நடத்தணும்.
ஆமா,
அதனால பேர் வைக்க யாரு வருவா?
இரு. எதுக்கா இந்த காசிமா நகரிலே ஜோசியக்காரர் இருக்கிறாங்க.
ஆமா ஆமா, பிராமணர்கள்.
ஆமா, அந்தணர்கள்.
ஆமா, அழைத்து
அவரை அழைத்து இந்த குழந்தை பிறந்த நேரம் எப்படி நல்லா இருக்குமா, நல்லா நாடு நல்லா இருக்குமா, குழந்தை நல்லா இருக்குமா, இதுக்கு என்ன பெயர் வைக்கலாம் அப்படி என்று ஜோசியரை அழைத்து கேட்டால் கண்டிப்பாக விவரத்தை சொல்லுவார்கள்.
ஆமா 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 வைக்கல கேட்ட அதான் யாரு?
அதனால்
தங்கராசு காசிமாபுரி பத்திரத்துல
வேத பிராமணனாங்களே சாஸ்திரம் சொல்லும் நீதி பிராமணனாங்களே. வேத பிராமணனாங்களே ஆகாய மீன்களை ஆத்து ஐயோ ஆகாய மீன்காரைய ஆத்து மணலையும் ஆகாய மீன்காரைய அதனை கணக்கெடுத்து சொல்லுவேன், அதனை கணக்கெடுத்து சொல்லுவேன். யாராலும் அறியாதே அலைகடலாழத்தைய, யாராலும் அறியாதே அலைகடலாழத்தைய அதனை கணக்கெடுத்து சொல்லுவேன். ஆற்று மண ஆற்றிலே எவ்வளவு மணல் இருக்குன்னு கணக்கு போட்டு சொல்லுவா.
யார் நீங்க?
ஆகாயத்திலே எவ்வளவு நட்சத்திரம் இருக்கு கணக்கு போட்டு சொல்லிடுவா.
ஐயோ பெரிய சோழி
கடல் எவ்வளவு ஆழம் இருக்கு கணக்கு போட்டு சொல்லிடுவா.
சரிதாங்க.
ஏதோ காசி மன்னா இருக்கா அந்த இருந்தா அதான் பிராமணால் உங்களை பார்க்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துரு.
ஆமா ஆமா. ஆ சொல்லிட்டு வரேன். ஐயா மகாராஜா, ஆ வந்துட்டாருங்க.
மந்திரி பிராமணர் வந்துட்டாரா? சரி ஐயா பிராமணரே வாருங்கள், வணக்கம்.
நன்னா இருந்தோ நன்னா இருந்துக்கோ.
என்ன நீலாவதி?
இவாளை எது கூட்டா உங்ககிட்ட கர்மாந்திரமோ? ஐயோ ஐயோ ஐயோ,
ஓ, இவன் கருமாந்திரத்துக்கு போறான்
ஆமா, இந்த ஐயரை எங்க இருந்து கூட்டணும் வந்தாங்க?
ஐயோ
கருமாத்துக்கு போன வந்த வந்த ஐயரா? யோ சுபகாரியம்.
உங்ககிட்ட காரியமோ
சுபகாரியம்.
சுபகாரியமோ?
ஆமா, பாடுற கூட பாப்பாடு கூட பார்க்க மாட்டா.
சரி சரி. ஐயோ, நாலு இடத்துல கர்மாந்திரத்து போய் வந்தா ஞாபகம் வந்துருது.
ஓ, அந்த ஞாபகம் வந்துட்டா?
கம்முந்துடுறா. மொத்தல தள்ள மலை தள்ளதான் போயின்னு.
என்ன கள்ளமலாட போகுது.
பிராமணரே, வெகு நாள்களாக பிள்ளைகளால் வழிக்கு இந்த காசி மன்னன் இருந்தேன். அதனால் ஈசன் அருளினால் எனக்கு குழந்தை பிறந்திருக்கிறது.
பையன் போடுமா இருக்குமோ?
எங்கடா இவனை போனாங்க? இவனை எங்க இருந்து போனாங்க?
போடுமா இருக்குமான்னு ஜாதகம் பாக்கணும்ன்றா. அதுதானே அவர் சொல்லிட்டுமா?
அதான் அதான் அதான். சரி,
பையனுடைய கிரகங்கள் எப்படி?
பிராமணால் கரெக்டா பாத்துருவாளே,
ஆ, நீ எப்பயுமே கரெக்டான ஆள் தானே.
எங்க பையன் பிறந்த நேரம் அவனுடைய அவன் பார்த்து அவனுக்கு
கரெக்டா அதை பாத்துடுறா.
என்ன அங்க கோட்டை
கிறக்க கிறக்க வைக்கிற போறோம் கம்முன்னு வந்துடுறா. அதுல அது போச்சு, இதுல இது போச்சு, அதுல அது போச்சு,
டேய் அதான் போச்சு.
எது போச்சு?
எல்லாம் கிறக்கம் போயின்னு கம்முன்னு வந்துரும். அவள் அவள் பாக்குறா, இவாள் இவாள் பாக்குறா, அவள் அவள் பாக்குறான், பூரா ஆட்டம் பாக்குறான்.
எவ பாக்குறான்?
அந்த ஆக்கா இருக்காத. சிம்மம் காட்டுக்கு போயிட்டா, வெறுவடிக்கு போயிருக்கா, துளம் இறப்ப இருக்கிறா, பௌத்து உடமை இறக்கிறா, சிம்மம் கொட்டாயில படுத்துட்டா, வைக்க போல படுத்துக்கிறா, மீனம் கண்டு இருக்கா, நீச அடிக்கிறா.
ஏன் போனான்? ஏன் இறக்கிறான்? ஏன் படுத்துக்கிறான்? ஏன் கண்ணில் இருக்குது?
ஆக மொத்தம் ஞாயிற்றுக்கிழமை நாலரை மணிக்கு மேல ஆறு மணிக்குள்ள கர்மாந்தம் எல்லாம் சொல்லு.
ஆ ஆ கருமாந்திரமா?
ஏடா டேய், இந்த கட்டியாரனை கூப்பிட்டு வந்து இந்த ஐயர் கூப்பிட்டு வந்து எனக்கு வேஸ்ட்.
பேர் சுட்டு விழா பாக்கணுமா?
பேர் சூட்டு விழா பார்க்க வேண்டும்.
பிறந்த நேரம் நல்லா இருக்கணும் பாக்கணுமா?
ஆ, இந்த குழந்தை பிறந்த நேரம் நல்லா இருக்குமா?
பிறந்த நேரம்
ஆமா,
வா வா யுவா யுவா வா யுவா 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 வா.
எவனுக்கு வாய் இல்லை, வாய் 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 வாய்.
ஏய்
ஐயோ கணக்கு போடுற கம்முன்னு வந்துடுறா.
பிராமணர் பார்த்து சொல்லு.
நாலுல எட்டு போச்சு, எட்டுல மூணு போச்சு, மூணுல அஞ்சு போச்சு, ஆறுல ஏழு போச்சு.
டேய், இன்னும் அஞ்சுல ஆறு போச்சு, ஆறுல ஏழு போச்சு.
வர இவன் பெருக்கு டேய் சரியான பெருக்கள் கூட்டுல கூடுறாருடா.
இந்த குழந்தை பிறந்திருக்கிற நேரம் இந்த பூணூல் போட்ட பாப்பானுக்கு ஆகாது.
நேரம் ஓஹோ,
என்னது பாப்பானுக்கு ஆகாது.
பூணூல் போட்ட பாப்பானுக்கு ஆமா, ஆ
அக்கறாவரம் அழிந்து விடும், எங்கள் அதாவது பரம்பரை அழிந்து விடும்.
ஆ ஆ ஆ ஆ
ஆனாலே இது இப்படியே சொல்லிவிட்டால் எப்படி வளர்த்தானால் பிற்காலத்தில் எங்கள் அக்கராகரம் அழிந்துவிடும்.
ஆ ஆகாது.
இதில் பூணூல் போட்ட பாப்பானுக்கு ஆகாது. இந்த ஜாதகத்தை மாத்தி சொல்லிடணும், அப்பதான் நம்ம பிழைக்க முடியும்.
ஆமா ஆமா. ஆ ஆமா ஆமா.
அந்த காலத்திலே பாப்பா பசங்க திருட்டு பசங்க தான். அது சொன்ன நேரம் இது வேணாம் விடு. ஐயா காசிமண்ணா, இவாள் அதாவது உண்மையே சொல்லுவா, ராமல தப்பு வழிக்கு போக மாட்டா.
சோசியரே என்ன உண்மையாக? ரைட், சொல்லுமையா.
ஆமா, பொய்ய புழுவ மாட்டா, கரெக்டா சொல்லுவா.
தப்பே வராது.
இவாள் பிறந்திருக்கிற நேரமோ மாலை சுத்தி பிறந்தபடியால் உன் மாளிகைக்கு ஆகாது.
ஐயோ பெண்ணே ஐயோ
சுவாமி நீலாவதி, ஐயோ
நீலாவதி, என்னடி கடைசியில மோசம் போயிட்டோம்.
கொடி சுத்தி பிறந்தபடியால் உன் கோத்திரத்துக்கு ஆகாது இந்த குழந்தை. இந்த குழந்தை வளர வளர உன்னுடைய காசி நாடோ அழிந்து போயிடும் போல் தோன்றுகிறது.
உண்மையிலே நீலாவதி எங்க இப்படி வந்து
சுவாமி, எத்தனையோ பிராமணால் பொய் சொல்லுவா, இவாள் சொல்வாளோ?
ஆமா. ஐயோ, உங்க வாயில பொய்யே வராதுங்க.
கரெக்டா சொல்லிவிடுவான்.
ஆமா ஆமா.
சொல்லுங்க.
அதனாலே இந்த குழந்தையை நாட்டிலே வைத்திருக்க கூடாது.
அதனால்
இந்த குழந்தையை தங்க தாம்பத்திலே வைத்து, தங்கள் தாம்பத்திலே எடுத்து தலவாயில போட்டு அதில் வைத்து இந்த குழந்தையை கொண்டு போய் அது இருக்கிற காணத்திலே வைத்து விட்டு வந்தீரானால் உங்கள் காசிமாபுரி நாட்டு மக்கள் எல்லோரும் நல்லா இருப்பா, அவளவாள் சுகமா இருப்பா.
ஓஹோ அது என்ன?
இல்லைன்னா உங்க அதாவது உங்க நாடு அழிந்து விடும்.
சரி, சந்தோஷம். சரி,
இவாள் அழிந்து விடுவா, அவள் எங்கன்னா ஓடிடுவா.
எங்க ஓடுருவேன்?
அதான் ஐயா, இந்த குழந்தைக்கு ஆனா எங்க இருக்கப்படாது.
குழந்தை இங்க இருந்தாலும் உங்களை நாடு அழிந்து விடும்.
சரி போ, சரி போங்க.
கொண்டு போய் வைத்து விடுங்கள்.
மந்திரி
ஓ
சோசியர் இதை போல் சொல்லிவிட்டார்கள்.
ஆமா.
இந்த குழந்தையை இதோ தங்க தாம்பல் தட்டில் வைத்து, அதோ இருக்குதே கானகம், அந்த கானகத்திலே கொண்டு போய் விட்டு விட்டால் எங்கன்னா போய்சி
ஆ ஆ ஆ ஆ பத்தி அப்படி எடுத்து சொல்லு. ஆ
எங்கன்னா போய்சி ஊரு ஆய் பேசி என் பேரை சொல்ல போனாலும் மற்றவன் பேராவது சொல்லும்.
ஆமா. ஆ ஆமாங்க.
பெண்ண நீலாவதி, இந்த தங்க தாம்பல் தட்டில் வை.
ஆண்டவா
எல்லாரும் தேங்கடா, எல்லாரும் தேங்கடா.
நீலாவதி, இது இங்க இருந்தால் நம் பட்டணமே அழிந்துவிடும், குடிமக்களை அழிந்துவிடும்.
சுவாமி, அழிந்துவிடும். ஆமா.
அதனால் இந்த பிள்ளையை நான் காணம் சென்று வைத்து விட்டு வந்திருக்கிறேன்.
ஆ
நீ அரண்மனையில இருப்பார்.
சரி, அப்படியா?
அவன் கானக தன்னை தேடினான் காசி மன்னன். அவன் காசின தன்னை தேடினான் காசி மன்னன். அவன் அதிவேகமாக தான் நடந்தான். ஐயா, ஆஹா, வெகு நாள்களாக பிள்ளை இல்லாமல் படிக்கு இந்த காசி மன்னன் சிவனை தவம் செய்து அந்த தவத்தினால் பிறந்த குழந்தை நான் சோசியரை கேட்கும் போது இந்த குழந்தை பிறந்த நேரம் சரி கிடையாது, உங்கள் கோட்டை அழிந்து விடும், குடிமக்கள் எல்லாம் அழிந்து விடுவார்கள் அப்படி என்று சொன்னார்கள்.
ஆமா, ஆஹா, ஆ, சரி கிடையாது, ஆ, ஆமா, ஆ,
இந்த குழந்தை விட எனக்கு குடிமக்கள் தான் பெருசு.
ஆ, குடிமக்கள் தான் பெருசு.
உண்மைதான்.
ஆ, ஆ,
இதோ இருக்குதே, இது என்ன மரம்?
வந்தது வன்னி மரம்.
வன்னி மரம். இந்த வன்னி மரத்தின் கீழே வைத்துவிட்டு நான் நகரம் செல்லுகிறேன்.
ஆ, ஆ, வச்சுட்டு வா.
இதோ இதோ இதோ.
காசி மன்னன் பிராமணார் சொன்னார் என்று குழந்தையை கொண்டு வந்து வனத்திலே வைத்துவிட்டு சென்று விட்டார்.
ஆ, ஆ, ஆமா, ஆ,
அவர் வைத்த இடமோ வீர மரத்தின் அடியிலே வைத்திருக்கிறார்.
ஆ,
அந்த குழந்தையை அங்கே வைத்த உடனே அங்கே இருக்கும்படியான அதாவது கரடி, புலி, சிங்கம் எல்லாம் அந்த குழந்தைக்கு பாதுகாப்பாக சுத்தி சூழ்ந்து கொண்டிருக்கிறது.
ஆ, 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 ஆ,
அது மட்டும் கிடையாது, ஒரு நாகமாகப்பட்டது குழந்தைக்கு வெயில் படாமலும் அதாவது மழை படாமலும் அதாவது குடைபிடித்துக் கொண்டிருக்கிற நாகப்பாம்பு.
ஆ, ஆ,
அது மட்டும் கிடையாது, அந்த வீர மரத்திலே தேன் கூண்டு கட்டியிருக்கிறது.
ஆமா, ஆ,
அந்த தேன் கூண்டிலிருந்து சொட்டு சொட்டு அந்த குழந்தை அதாவது குழந்தை வாயிலே போட்டுக் கொண்டிருக்கிறது.
ஆ, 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 ஆ,
அதனாலே இந்த குழந்தை இங்கே இருந்து கொண்டிருக்கிறது. இந்த சமயத்தில் கோனேரி பட்டத்தில் இருக்கக்கூடியான மாதியோட சின்னான் சக்கிலி சக்கிலி அதாவது கோனேரி பட்டத்தில் ஆண்டு வரும்படியான பொம்மலாக்க பார்க்க வேண்டிய எண்ணத்தோடு சக்கிலி தற்பார்.
ஆ, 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 ஆ.